பறிக்காதே, போராடி பெற்றிட்ட தொழிலாளர் சட்டத்தை பறிக்காதே. கல்வி ஒரே தொழிலாளர் சட்டத்தை அனுமதியோம், அனுமதியோம். அண்ணல் அம்பேத்கர் உருவாக்கிய தொழிலாளர் சட்டத்தை கார்ப்பரேட் கம்பெனிகளுக்கு சாதகமாக மாற்றுகின்ற மத்திய அரசு, மோடி அரசு, அனுமதியோம், அனுமதியோம். புதிய தொழிலாளர் சட்டத்தை அனுமதியோம், அனுமதியோம்.
கடந்த இருபத்தி ஓராம் தேதி ஒன்றிய மோடி அரசு புதிய சட்ட தொகுப்புகளை நடைமுறைக்கு கொண்டு வர உத்தரவிட்டிருக்கிறது. ஆங்கிலேய காலத்திலிருந்து நடைமுறையில் இருக்கிற சட்டங்கள், அந்த நாற்பத்தி ஒரு சட்டத்தில் இருபத்தி ஏழு சட்டங்கள் தொழிலாளருக்கு மிக முக்கிய சட்டங்கள். அதை இன்றைக்கு ஒன்றாக்கி கார்ப்பரேட் முதலாளிகளுக்கு ஆதரவாக நான்கு தொகுப்புகளாக மாற்றியிருக்கிறார்கள். அது மிகப்பெரிய எதிர்ப்புக்கு காரணமாக அடிபணிந்து அந்த சட்ட தொகுப்புகளை இரண்டு ஆண்டுகளுக்கு மேல் நடைமுறைக்கு கொண்டு வராமல் நிறுத்தி வைத்திருக்கிறாங்க. இன்றைக்கு அதை நடைமுறைப்படுத்துவதற்கு காரணம் பிற வழி ப பின்பக்கமாக வெற்றி பெற்ற பீகார் தேர்தல், பண அரசு பணத்தை பத்தாயிரம் பத்தாயிரம் என்று அனைத்து பெண்களுடைய வங்கியில் பீகாரில் செலுத்தி வாக்காளர் சீர்திருத்தம் என்கிற பெயரில் வாக்குகளை திருடி பெற்ற வெற்றி கிடைத்த வெற்றியால் கிடைத்த அந்த அசட்டு தைரியம் இன்றைக்கு மோடி அவர்களுக்கு கொடுத்த காரணத்தினால் இந்த சட்டத்தை இன்றைக்கு நடைமுறைக்கு உத்தரவிட்டிருக்கிறார். இது வந்தால் எட்டு மணி நேரம் வேலை என்பது கேள்விக்குறியாகும். உலகளவில் குண்டடிப்பட்டு செத்து ரத்தம் சிந்தி கோடிக்கணக்கான தொழிலாளி போராடி பெற்ற சட்டம் இன்று நேற்று அல்ல, ரெண்டா இருநூறு ஆண்டுகளுக்கு முன்பு போராடிப்பட்ட எட்டு மணி நேர சட்டத்தை இன்றைக்கு பன்னெண்டு மணி நேரமாக மாற்றியிருக்கிறார்கள். நிரந்தர தொழிலாளர்களின் எண்ணிக்கை குறைப்பதற்கும் ஒப்பந்த தொழிலாளர் எண்ணிக்கை கூடுவதற்கும் வாய்ப்பளித்திருக்கிறது சட்டம். பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாமல் எல்லா வேலையிலும் பெண்கள் பணியாற்றலாம் என்கிற ஒரு நிலையை ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது. தொழிற்சங்கம் வைப்பதற்கான சட்டம் பறிக்கப்பட்டிருக்கிறது.
நலவாரியங்கள் எல்லாம் இன்றைக்கு கேள்விக்குறியாக்கப்பட்டிருக்கிறது. இந்தியாவிலேயே தமிழ்நாட்டில் தான் இருபது வகையான தொழிலாளர் சட்டங்கள் தொழிலாளர் சட்டங்களுக்கு வாரியங்கள் அமைக்கப்பட்டு சிறப்பாக செயல்படுது. ரெண்டு வாரியத்துக்கு மேலே இந்தியாவில் இருக்கக்கூடாது என்று இந்த சட்ட தொகுப்பு தெரிவிக்கிறது. இப்படி நிறைய தொழிலாளருக்கு விரோதமான அம்சங்கள் அதில் இருக்கிற காரணத்தினால்தான் இந்த சட்டத்தை எதிர்த்து விவசாயிகள் தொழிலாளர் கட்சியும் தொழிற்சங்க கூட்டமைப்பும் இணைந்து இந்த மாபெரும் ஆர்ப்பாட்டத்தை எங்கள் கட்சியின் பொதுச் செயலாளர் ஜெகதீசன் தலைமையில் நடந்திருக்கிறது. இது தொடர்ந்து நடக்கும். நாடு முழுவதும் தொடர்ந்து இந்த போராட்டம் நடைபெறும்.